Hi friends, welcome to Mini Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான டேஸ்ட்டில் சிம்பிளான மெத்தடில் வெறும் ஒரு கப் கோதுமை மாவு வச்சு நல்ல ஒரு டேஸ்டான ஸ்வீட் ரெசிபி தான் செய்ய போகிறோம். இதை சாப்பிடும்போது மைசூர் பாக்கில் கிடைக்கக்கூடிய அதே டேஸ்ட் இருக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக குறைவான நேரத்தில் செஞ்சு முடிக்கலாம். இதை எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல அடுப்பில் ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சு ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்குங்க. சரியாக ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்ததுக்கு அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா இந்த வெல்லம் கரையிற வரைக்கும் இதை காய்ச்சி எடுத்துக்கலாம். பாகுபதம் வர்ற வரைக்கும் நம்ம இதை காய்ச்சணுங்கிற அவசியம் இல்லை. இந்த வெல்லம் எல்லாமே நல்லா கரைஞ்சி வந்தாலே போதும். அதோட ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ வெல்லம் எல்லாமே நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இந்த வெள்ளைப்பாகில் சின்ன சின்ன தூசி, கல், மண் இதெல்லாம் இருக்கும். அதனால வெள்ளைப்பாகை தனியாக வடிகட்டி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான். வெள்ளைப்பாகை இப்போ நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இதை அப்படியே தனியாக எடுத்து வச்சுட்டு அடுத்ததாக அடுப்பில் ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த கோதுமை மாவை அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வறுத்து விட்டுக்கோங்க. கோதுமை மாவை அப்படியே சேர்த்துட்டிங்கன்னா அந்த கோதுமை மாவோட பச்சை வாசனை வரும். இந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணி சேர்க்கும்போது நமக்கு வந்து அந்த கோதுமை மாவோட பச்சை வாசனையெல்லாம் இருக்காது. சாப்பிட்றதுக்கும் ஸ்வீட்டு நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கோதுமை மாவையும் வறுத்து விட்டாச்சு. இதுக்கப்புறமா இதில் அரை கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்க்க விரும்பாதவங்க அரை கப் அளவுக்கு எந்த ஒரு வாசனையுமே இல்லாத ஆயில் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த நெய் கூட கோதுமை மாவு சேர்த்து கட்டிப்படாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மொத்தமாக இந்த ஸ்வீட்டை பொறுத்தளவில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். அதாவது ஒரு கப் அளவுக்கு வெல்லம், அரை கப் அளவுக்கு நெய், ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு. இது மூணு ஐட்டமும் இருந்தாலே போதும். ஒரு சூப்பரான ஸ்வீட்டை நம்ம சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். நெய் கூட சேர்த்து கோதுமை மாவை நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த சமயத்தில் நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுருக்க வெள்ளைப்பாகையும் சேர்த்துக்கோங்க. வெள்ளைப்பாகு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கட்டிப்படாமல் கோதுமை மாவை கலந்து விட்டுக்கோங்க. வெள்ளைப்பாகு சேர்த்து கலந்து விட ஆரம்பித்ததுமே பார்த்திங்கன்னா கோதுமை மாவு லைட் லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா கெட்டியாகி வர ஆரம்பிச்சிரும். இந்த ஸ்வீட்டை பொறுத்தளவில் அரை கப் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கிறதுனால நெய் மைசூர் பாக் சாப்பிடக்கூடிய அதே டேஸ்ட்டில் இருக்கும். நல்லா இந்த கோதுமை மாவு வந்து பாத்திரத்திலே ஒட்டாத அளவுக்கு நல்லா சுருண்டு வரணும். அது வரைக்கும் விடாமல் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கணும். கொஞ்சம் கூட ஈரப்பதமே இல்லாத அளவுக்கு நல்லா கெட்டியாகி வந்துடும். அந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், அடுத்த ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாவு வந்து கொஞ்சம் கூட ஈரப்பதமே இல்லாத அளவுக்கு நல்லா பாத்திரத்திலே ஒட்டாத அளவுக்கு சுருண்டு வந்துருச்சு. இதுதான் இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சி. இதோட நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ இந்த மாதிரி ஒரு பிளேட் எடுத்துகிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கதை இதில் சேர்த்துடலாம். சேர்த்ததுக்கப்புறம் நம்ம இதை மைசூர் பாக் மாதிரி தான் அந்த சேஃபில் தான் கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அதுக்காக கரெக்டாக அந்த பிளேட்டில் இந்த மாதிரி செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போது ஸ்வீட்டை நம்ம கட் பண்ணும்போது நமக்கு கரெக்டான ஒரு சைஸும் கிடைக்கும். அதே சமயத்தில் பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். மைசூர் பாக்கு வீட்டிலே செஞ்சு சாப்பிடணுன்னு விரும்பக்கூடியவங்க இந்த மாதிரி கோதுமை மாவை யூஸ் பண்ணி கூட நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோதான். இதே போல் நம்ம பிளேட்டில் நல்லா செட் பண்ணி வச்சுட்டு இதை நல்லா ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு அப்படியே ஆற விட்டுறலாம். அதுக்கப்புறமா நம்ம பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ரெண்டு மணி நேரம் ஆச்சு. இப்போ இந்த மாதிரி ஒரு ப்ளைனான பிளேட் எடுத்துகிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்வீட்டை தலைகீழாக போட்டு லைட்டாக இந்த மாதிரி தட்டி விடுங்க. அது அழகாக கலண்டுட்டு வந்துடும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இப்போ இதை நம்ம கட் பண்ணி பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், ரெண்டு மணி நேரம் நல்லா காஞ்சிட்டதுனால நமக்கு கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனாலும் சாப்பிட்றதுக்கு ஸ்வீட் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் நைஸ் மைசூர் பாக்கு சாப்பிடக்கூடிய அதே டேஸ்ட்டில் இருக்கும். அதனால் நான் இப்போ மைசூர் பாக்கை கட் பண்ணுற அதே சைஸில் தான் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடில் நம்ம இதை கோதுமை மாவு வச்சு செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ உங்களுக்கு நான் ஒரு பீஸ் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக நைஸாக சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் இந்த ஸ்வீட்டை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக சாப்பிட்டு பார்த்துட்டு பாராட்டுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட பொன்னான கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதே போல் அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோவை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு விடாமல் வாட்ச் பண்ணுங்கள். ஓகே, பாய். இந்த நாள் இனிய நாளாக மாறட்டும்.